Naturals presents Kalyanamalai business conclave, வையத் தலைமை கொள் சாதனையாளர்களின் சரித்திரம்.
வணக்கம். எங்களுடைய கல்யாண மாலை மோகன் சார், மீரா மேம். அதாவது illiterates of the twenty first century are not the ones who cannot read and write. The illiterates of the twenty first century are the ones who cannot learn, unlearn and relearn. Kalyanamalai வந்து இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு ப்ரோக்ராமை வந்து சன் டிவியில் வெற்றிகரமாக நடத்துகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து லேர்னிங். ஆனால் அதிலிருந்து அன்லேர்ன் பண்ணி வெட்டிங் அண்ட் பியாண்டுன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறது, அதை தாண்டி வந்து பேச்சரங்கம்னு ஒன்று பண்ணுறது, அதை தாண்டி இன்றைக்கி யூடியூப்பில் வந்து ரீச் பண்ணுறது, அது பேர் அன்லேர்ன் அண்ட் ரீலேர்ன். இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி யார் தங்களை மாற்றி அமைச்சிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றியாளர்களாவாங்க. அந்த மாதிரி மீரா மேடமும் மோகன் சாரும் கண்டினியூவஸாக அந்த மாதிரி கண்டினியூவஸாக அவங்க தங்களை மாற்றி அமைக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். If you plant for one year, you plant a rice. You plant for ten years, you plant a tree. You plant for hundred years, educate a child. There cannot be a better person to talk about educating the child than my friend Sujith Kumar of Matram Foundation. My hearty congratulations and best wishes. Sujith, the work what you are doing, I am very privileged to call you as my friend. My best wishes to you and Matram Foundation. நானா ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து சொல்ல விரும்புகிறேன். நான் The nineteenth century belonged to Europe, the twentieth century belonged to America. The twenty-first century is an Asian century, it's an Indian century. எந்த காலகட்டத்தில் நம்ம எங்கே ஆப்ரேட் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். நைன்டீன் எயிட்டிஸ்லேயும் நைன்டீன் நைன்டிஸ்லேயும் அமெரிக்காவுக்கு போனால் நம்ம வாழ்க்கை நல்லா செட்டில் ஆகிடும்னு நினைப்போம். இனிமேல் அமெரிக்கன்னு யூரோப்பியன்ஸ்லாம் இந்தியாவுக்கு தான் வந்தாகணும். ஏன்னா இங்கே தான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இங்கே இந்தியாவில் நடக்கிறது இன்றைக்கி வந்து யங் பாப்புலேஷன், ஆஸ்பிரேஷனல் பாப்புலேஷன், நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள், digitally the most advanced and savvy people, data cheapest in the world, நூறு கோடி மொபைல் ஃபோன், தொண்ணூறு கோடி ஸ்மார்ட் ஃபோன். இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உலகத்துலேயுமே எங்கேயும் இல்லை. இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டியது, you all have to have big dreams. இன்னைக்கு மீரா மேடம் ஆரம்பிக்கும் போதே சொன்னாங்க, பெரிய கனவு. அப்துல் கலாம் ரொம்ப அழகாக சொல்வார், கனவு என்பது உன் தூக்கத்தில் வருவது அல்ல, எது உன்னை தூங்க விடாமல் இருக்கிறதோ அதுதான் உண்மையான கனவு. அந்த மாதிரி பெரிய கனவாக காணணும். அதுதான் வந்து first starting point. Business models to unlock the hidden value using technology are going to be the new winners.
ஏர்பிஎன்பி என்ன பண்ணாங்க? எல்லார் வீட்லேயும் எக்ஸ்ட்ரா ரூம் இருந்தது, டெக்னாலஜி நினச்சாங்க, வேர்ல்டு நம்பர் ஒன் ஹோட்டலியர். உங்களுக்கு Uber and Ola world number one transporter technology, Swiggy and Zomato technology. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே நான் ஒரு பாம்பேயில் ஒரு கான்ஃபரன்ஸில் இருந்தேன். என்னுடைய ரைட் சைடு வந்து லாக்மே சலூன் சிஇஓ, லெஃப்டில் ஒரு எல்டர்லி லேடி வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, I am new to this beauty and wellness industry, I don't know anything about it, I see a very interesting opportunity, I will enter into it and figure it அவுட்னாங்க. அது என்னடா அது enter into it and figure it அவுட்னு அவங்கக்கிட்ட கார்டு கூட வாங்க மறந்துட்டேன். ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் டென் இயர்ஸ், அவங்க பேர் Falguni Nayar, owner of the Nykaa dot com. இன்றைக்கி அவங்க வர்த் ஐம்பதாயிரம் கோடி. All of us put together is not even twenty five thousand crores. Unlocking the hidden value using technology. நீங்கள்லாம் யங்ஸ்டர்ஸ் பெரிய கனவாக காணுங்க, டெக்னாலஜியில் இணையுங்க, இந்தியரால் முடியும். இது வந்து இந்தியர்களுக்கான நேரம். வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான மார்னிங். நார்மலாக kalyanamalai ப்ரோக்ராம் சினிமாலெலாம் ஒரு டயலாக் வரும், உன் ஏஜ் is my experience அப்படின்னுவாங்க. அந்த எம் எம்டிலாம் பார்த்தோன்னா your age is my experience அப்படின்னுவாங்க. இன்றைக்கி மோகன் சாரோ மீரா மேடமோ அதை நம்மளை பார்த்து சொல்லலாம். இருபத்தைந்து வருஷமாக ஒரு ப்ரோக்ராம் நான் ஸ்டாப்பாக ஒரு டெலிவிஷன் சேனலில் இருக்குது அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னா இருபத்தஞ்சி வருஷமாக எவ்வளோ புதுமை வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. சிகேகே சார் பேசும்போது சொன்னார், சேஞ்ச் is only constant. அதாவது நீங்கள் அந்த சேஞ்ச் வந்து எப்படின்னா காலையில் இருக்க பனித்துளி மாதிரி, அது கிராஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பனித்துளி. அது எவ்வளோ நேரம் இருக்குன்னா அந்த சூரியன் வர வரைக்கும் தான் இருக்கும். சூரியன் வந்தோன்னா அது காணாமல் போயிடும். So if you have to stay relevant, change வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து மீரா மேடம், மோகன் சார் ரொம்ப கேர்ஃபுல்லாக க்யூரேட் பண்ண ஒரு ஒரு ப்ரோக்ராம். ஒரு ரெண்டு வருஷமாக பிஸ்னஸ் கான்க்ளேவ், அதாவது பேச்சாளர்கள் கிடையாது, அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நான் இப்படி செஞ்சேன் பார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய மோட்டிவேஷன். அது மாதிரி இருக்கிற ஜாம்பவான்கள் தான் நீங்கள் இன்றைக்கி ஸ்டேஜில் பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்களை நிறைய பேர் நீங்கள் யூடியூப் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. ராமசாமி சார் இருக்கார் பாருங்க, அவர் தான் ரூட்ஸோட சேர்மன் அப்படின்னு எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது. நான் ராமசாமி சாரை தாண்டி போயிருந்தேன்னா பல முறை தாண்டி போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் ஓட்டுற காரில் ஓடுற பல ஸ்பேர் பார்ட்ஸை அவரோட அவரோட கம்பெனியில் கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுன்னு எனக்கு தெரியாது, ரைட்? அது மாதிரி இங்கே இருக்க, I'm just taking that as one example. இங்கே இது மாதிரி ஒரு ஜாம்பவான்கள் எல்லாம் நம்ம ஒரு காலேஜ்லேயோ ஒரு மேடையிலையோ கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். So hats off மோகன் sir, Meera madam for curating this program. அதுவும் இத்தனை பி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Straight into this topic, பியூட்டிஃபுல்லான ஒரு பாரதியோட வரி வரிகளோட தான் இந்த மேடம். அதுவும் மேடம் வந்து எப்படின்னா டாபிக் வைக்கிறதுல அவங்கள மாதிரி கில்லாடி வேறு யாருமே இருக்காது முடியாது, ரைட்? வையத் தலைமை கொள், பாரதியோட சூப்பரானது. இந்த இதுக்கு பல மீனிங் நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணவே முடியலாம். எல்லாருக்கும் லீடர் ஆகணும்னு ஆசை, எல்லாரும் லீடர் ஆகிட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் வந்து இன்பார்ன் அப்படின்றாங்க, பிறக்கும் போதே லீடர் அப்படின்றோம். இப்போ இதில் மட்டும் பாருங்கள், அரசியல்வாதியோட பையன் அரசியல்வாதி ஆகலாம், நடிகரோட பையன் நடிகர் ஆகலாம். எவ்வளோ சுமார் மூஞ்சி குமாராக இருந்தால் கூட அவரை ஒரு பார்த்து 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 நம்ம ஒரு பத்து பதினெட்டு பத்து பதினஞ்சு படம் பார்த்தோன்னே அவருக்கு நம்ம ஃபேன் ஆகிடுவோம். ஆனால் டாக்டரோட பையன் டாக்டர் ஆக முடியாது, சார்ட்டர்ட் அக்கௌண்டோட பையன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆக முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் படிக்கணும், கரெக்டாக? அப்போ லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் is inborn அப்படின்னா அது true, genetically it is true அப்படின்றாங்க. இன்னொரு side, leadership skills can be coached, can be taught, சொல்லிக் கொடுக்க முடியும், அதை கோச் பண்ண முடியும் அப்படின்னா அதுவும் ட்ரூ. இப்போ இன்பார்ன் லீடர்ஸ்க்கும் சில பேர் ஆக்சிடென்டல் லீடர்ஸாக இருப்பாங்க. எனக்கு லீடர் ஆகணும்னு ஆசையே கிடையாது, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களை லீடர் ஆக்கும், அதுக்கப்புறம் அவங்க வேற எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆண்டர்பிரினர்ஷிப்பில் வரும்போது சில பேர் கஷ்டப்பட்டு அவங்களா ஒரு பிராண்டை பில்ட் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த செகண்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர்ஸ், இவங்க மேலே ஒரு தனிப்பட்ட மரியாதை இருக்குது எனக்கு. ஒரு லெவல் வரைக்கும் இருந்த பிஸ்னஸை அடுத்த ஜென்ரேஷன் வேறு லெவலுக்கு கொண்டு போகும். அது மாதிரி ஆளுங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நீங்கள் மேடையில் இருக்கிறது வந்து ஒரு காம்பினேஷன் ஆஃப் எவ்ரிபடி. தானே முன்னின்று முட்டி மோதி ஜெயிச்சு ஒரு பிராண்ட் பில்ட் பண்ணவங்களும் இருக்காங்க, கம்ப்ளீட் ஃபேமிலி பிஸ்னஸை ரிஃபார்ம் பண்ணி வேறு லெவலுக்கு கொண்டு போனவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸை தான் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறீங்க. அப்போ லீடர்ஷிப் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளோட ஃபேவரட் லீடர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் கண்மூடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் சில விஷயம் இருக்கும். ஒன்று சொல்கிறாங்க, லீடர்ஸ்க்கு விஷன் இருக்கணும் அப்படின்றாங்க, தொலைநோக்கு பார்வை, என்னோட எம்ப்ளாயீஸ் எல்லாரையும் அவங்களோட கொண்டு போகிறதுக்கான ஸ்பெஷல் எபிலிட்டி இருக்கணுன்றாங்க. அது ஒன்று. ரெண்டாவது பர்பஸ். ஜெயராம் சாருடைய ப்ரொஃபைல் பார்க்கும்போது ப்ராஃபிட் வெர்சஸ் பர்பஸ், அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டு. என்னுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஆத்தர் இருக்கார், சைமன் சைனக் அப்படின்னு ஒருத்தர், ப்ரில்லியன்ட் புக்ஸ் எழுதியிருக்கார், Start with Why, Leaders Eat Last இந்த புக்கில் அவர் தான் சொல்றார், ஒரு ஆர்கனைசேஷனுடைய எக்ஸிஸ்டன்ஸ் ப்ராஃபிட்காக கிடையாது, it is for a purpose. என்ன ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க அப்படின்றது அது மாதிரி ஒரு ஸ்பீக், அந்த பர்பஸ் இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே தாண்டி லீடருக்கான ஒரு தனித்துவமான ஒரு குவாலிட்டி இருக்குது. அது என்ன சொல்கிறாங்கன்னா கரேஜ், ஒரு தைரியம். அந்த தைரியம் தான் அவங்கள நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியுது, ஒரு டிசிஷன் மேக்கிங். ஓகே, அதனால தான் சொல்கிறோம், காலேஜ்லேருந்து நீங்கள் அந்த லீடரை ஐடென்டிஃபை பண்ண முடியும். காலேஜுக்கு கட் பண்ணிவிட்டு படத்துக்கு போகலான்னு டிசைட் பண்ணுறதுல கூட நீங்கள் லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் பார்க்க முடியும். ஒரு பையன் சொல்கிறாரு, காலேஜ் கட் அடிச்சாச்சு, அரை மணி நேரம் தான் இருக்குது, எந்த தியேட்டர் பக்கத்தில் இருக்கோ அந்த தியேட்டரில் இருக்கிற படத்தை போய் பார்க்கலான்னு சொல்கிறான் பாருங்க, அவன் லீடர். எந்த படம் பார்க்கலான்னு டிசைட் பண்ணி முப்பது நிமிஷம் கழிச்சு முப்பது நிமிஷம் லேட்டாக போய் படம் பார்க்குறான் பாருங்க, அவனை கிடையாது. ஸோ லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் அந்த டிசிஷன் மேக்கிங்லேருந்து ஆரம்பிக்குது அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஒரு விஷயமா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எம்பத்தி, இதை பற்றி நம்ம நிறைய பேர் பேசுகிறதே கிடையாது. எம்பத்தினா என்ன? ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை பார்த்துட்டு ஐயோ பாவம் அப்படின்ற பாருங்க, அது சிம்பத்தி, அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் அந்த ப்ராப்ளத்தை பார்த்துட்டு இந்த ப்ராப்ளத்தை என்னால் எப்படி சால்வ் பண்ண முடியும்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் லீடர். சிம்பிள் உதாரணங்க, சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேன் ஹோல் வழியாக அந்த சாக்கடைக்குள்ளேருந்து ஒருத்தர் வெளில வர்றாரு. அதாவது மனித கழிவுகளை மனிதனே அள்ளுற கொடுமையான சுச்சுவேஷன் நம்ம ஊரில் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது, எவ்வளோ தான் டெக்னாலஜி வளர்ந்தாலும். அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு முதல்ல என்ன தோணுன்னா, ஐயோ அப்படின்ட்டு ஒரு துர்நாற்றம் வீசும். அப்படியே நம்ம முகத்தை இந்த பக்கம் திரும்பிட்டு போயிடுவோம். இன்னும் சில பேர் அவங்களுக்கு தான் இரக்க குணம் ரொம்ப அதிகம். அவனை பார்த்தா தானே நான் இரக்கப்படணும், அவனை பார்க்காமே போயிடுறான் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தர் போயிடுவாங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இது போன ஜென்மத்து பாவன்றாங்க, அது இன்னும் ரொம்ப கொடுமை. ஆனால் நாலாவது ஒருத்தங்க இருக்காங்க பாருங்க, அவன் தான் பார்க்குறான், இந்த ப்ராப்ளத்தை என்னால் எப்படி சால்வ் பண்ண முடியும்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் leader. So leaders are there in every one of us. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்களோ you are a great leader. அதுக்கு எம்பத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். லீடர்ஷிப் ஸ்டைலில் நிறைய ஸ்டைல் இருக்குது. இவங்க எல்லா லீடர்ஸ்க்கும் ஒரு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச style servant leadership. A great leader is a leader who can serve. நான் ஜெயராம் சார், ஜெய் அப்படி தான் நாங்கள் அவரை கூப்பிட்றோம், அவர் தான் அப்படி தான் கூப்பிடு, அவரோட ப்ரொஃபைலும் கொடுத்துருக்காரு. அவரை ஒரு இன்ட்ரோ டாக்காக சொல்லும்போது, சார் உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரிஸை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஒரே நிமிஷம் அப்படியே கரெக்ட் பண்ணார். There is no success story that I want to share. I am still learning. I am in the process of லேர்னிங்ன்றார். யார்? வேர்ல்டில் நம்பர் சிக்ஸ் பொசிஷனில் இருக்க ஒரு company, our is still learning. And that humility, அதுதான் கிரேட் ரைட் ஆஃப் லீடர். அதனால தான் இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்க ஆடியன்ஸ் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், நீங்கள் ஒரு லைப்ரரியில் போய் ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் புக்கு வாங்கி பக்கம் பக்கமாக படித்து நீங்கள் கற்றுக்கிறத விட இந்த அஞ்சு பேரோட ஸ்டோரீஸில் இருந்து you will take so much of information. அதனால தான் kalyanamalai நடத்துகிற பல ஃபார்மேட்டில் நான் பேச்சரங்கத்தில் பேசியிருக்கேன், பட்டிமன்றத்தில் பேசியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபார்மேட் இது, அதுவும் மாடரேட்டராக. ஏன்னா நான் இங்கே நோட்ஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். நான் இவங்களை பற்றி அவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இங்கே நீங்கள் பி ஸ்கூலில் இருந்தும் நிறைய யங் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்கீங்க. இந்த ப்ரோக்ராமோட அவுட்கம் என்னவா இருக்குன்னா, இந்த மேடையில் இருக்க அஞ்சு பேர் மாதிரி நாளைக்கு நீங்கள் ஒரு ஆண்டர்பிரினர் ஆகி, சி ck kumaravel sir அடிக்கடி சொல்லுவார், entrepreneurs are new age freedom fighters அப்படின்னுவார். அது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் அது. Are new age freedom fighters என்னன்னா, you create jobs, wealth creation கிடையாது, you create jobs. And இந்தியாவுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க சொன்ன கருத்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இங்கே ஏற்றிக்காதீங்க, அதை மறந்துடுவோம். முடிஞ்சால் நோட்ஸ் எடுத்துக்கோங்க ஃபோனில், ஆர் நோட் பேட் இருந்துச்சுன்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றுற தருணம் இதுவாக இருக்கலாம். நாளைக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு நான் என் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான இன்சிடெண்ட்டோட I I will go on. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைட்டில் வந்துட்டு இருந்தேன், டெல்லிக்கு போக வேண்டியது. நான் இப்படி தாண்டி போகும்போது ஏழாவது ரோவில் ஒருத்தர் அப்படியே என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு, அது நமக்கு தெரியும் சில பேர் இவர் எங்கேயோ பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தாரு.
அப்புறம் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி சீட் பெல்ட் சைன்லாம் ரிமூவ் ஆனோடனே அங்கேருந்து வந்தார். He was wearing a blazer எல்லாம் வந்துட்டு டக்கு நான் உட்கார்ந்த இடத்துல வந்து அப்படி கால் முட்டிக்கால் போட்டார். சார், என் வாழ்க்கையே நீங்கள் புரட்டி போட்டீங்க சார், அது இதுன்னு ரொம்ப கத்தி வேறு பேசுகிறாரு. கொஞ்சம் எம்பாரசிங்காக இருந்தது சுற்றி சுற்றி பார்த்தா. அவர் சொல்கிறாரு, டூ தௌசண்ட் டுவெல்ல எங்கள் காலேஜில் வந்து நீங்கள் பேசுனீங்க சார், நீங்கள் பேசுனதை கேட்டு தான் அன்றைக்கி நான் வேலைக்கு போகக்கூடாது, கேம்பஸ் இன்டர்வியூ போகக்கூடாது, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். ஆ அப்படியா அப்படியான்னு கேட்டேன். இன்றைக்கி முந்நூற்றம்பது கோடி க டேர்ன் ஓவர் கம்பெனி நடத்துகிறேன் சார், என்கிட்ட இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க சார், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னாரு. நான் நினச்சேன், நான் கேட்ட ஐடியா நான் கேட்டிருந்தா கூட உருப்பிட்டுருப்பேன் நான் சொன்ன ஐடியாவை. But I realise that look, நம்ம போய் ஏதோ ஒரு பொழுதுபோக்காக பேசலை, பேசின ஒரு விஷயம் யாரையோ ஒருத்தரை இன்ஸ்பயர் பண்ணுது அப்படின்னா அந்த மொமெண்ட் தான். I hope that eureka moment உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இதை சொல்லி நீங்கள் என் பேச்சை கேட்க வரல, இங்கே இருக்கிற ஜாம்பவான்களோட பேச்சை கேட்க வந்திருக்கீங்க. என்னுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேனை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலான் இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல் ஸ்பீக்கர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல doctor Jayaram Varadaraj, managing director of L G Equipments Limited, Coimbatore. Okay, இந்த company globally present manufacture of air compressors. But இதில் பியூட்டிஃபுல் என்னன்னா, globally present manufacture of air compressor based in Coimbatore. அதுதான் special, right? Two fifty million dollar enterprise, ரெண்டாயிரம் தொழிலாளிகள் வேலை செய்கிறாங்க, எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே இந்த ப்ராஃபிட் ப்ளஸ் பர்பஸ் பற்றி நான் சொன்னேன். எனக்கு அது வந்து சாரோட ப்ரொஃபைல் அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். இவர் யூஎஸில் பிஹெச்டி பண்ணியிருக்காரு. அந்த பிஹெச்டி பண்ணதுக்கான என்ன ரீசன் படிக்கும் போது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம எவ்வளோ பேருக்கு வெளிநாடு போக பிடிக்கும்? கை தூக்கும் பார்க்கலாம். ஓகே, வெளிநாட்டு ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்குலாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஜெர்மன் கார்ஸ், ஜாப்பனீஸ் கார்ஸ் அப்படின்லாம். இந்தியன் ப்ராடக்ட் வாங்குறதுக்கு எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்? உங்களுக்கு கோயம்புத்தூரில் இருக்கவங்களுக்கு அந்த அதோட அருமை தெரியுமான்னு தெரியல. சென்னையிலலாம் நீங்கள் ஒரு எக்ஸ்போக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் குறிப்பாக கோயம்புத்தூர் ப்ராடக்ட்னா it's a premium priced. அது நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. Sir, this is made in Coimbatore, quality செம்ம, அதனால் இது ப்ரீமியம் ப்ரைஸ் அப்படின்னுவாங்க. சென்னையில் ட்ரேட் சென்டர்லாம் நான் நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவருடைய தாகம் என்னன்னு பாருங்கள், why Indian companies are not competitive அப்படின்றதுக்காக தான் அவர் பிஹெச்டி பண்ணியிருக்காரு. இந்தியாவே வியந்து பார்க்குற doctor C K Prahalad, okay, has been his mentor and guide. அவர் இந்தியாவுக்கு நைன்டீன் எயிட்டி செவனில் he came back to run his family business and currently which is ranked number six in the world. Madras யூனிவர்சிட்டியில் பிகாம், ஜார்ஜ் வாஷிங்டன் யூனிவர்சிட்டியில் M B A and P H D from the University of Michigan. Of course, he is in the board of several uh, group of companies. இதுதான் ரொம்ப வியக்க வச்ச விஷயம். இவர் பேரில் நாலு பேட்டன்ட் வச்சிருக்காரு. Okay sir, the stage is yours.
ஒரு ரூமில் ஒரு ஜப்பான்காரங்க இருப்பாங்க, அமெரிக்காக்காரங்க இருப்பாங்க, யூரோப்பில் இருந்து இருப்பாங்க, இந்தியன்ஸ் இருப்பாங்க. இந்தியன்ஸ்க்கு மரியாதை அந்த அளவுக்கு இல்லை. ஏன்?
ஏன் ஜப்பான்காரங்க மட்டும் மரியாதை இருக்குது, அமெரிக்காக்காரங்க? அவங்களோட திறமையினால். நம்ம வந்து மார்பை அடிச்சுட்டு எனக்கு மரியாதை வேணும்னு கேட்கலாம், யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது லாபத்துக்கோசரம் தான் ஆரம்பிக்கிறோம், சமுதாய சேவைக்கோசரம் ஆரம்பிக்கிறது இல்லை. That's okay. But ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அந்த லாபம் வந்து it should take a back seat. There should be a front seat, which is அதோட நோக்கம் என்ன, கம்பெனியோட நோக்கம் என்ன, what is the purpose? Yeah.